நம்ம பார்க்க போகிறோம்னா, எதெல்லாம் படித்தா பாஸ் பண்ணுறது, எப்படி படித்தா பாஸ் பண்ணுறது டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. அதாவது TNUSRB Tamil Nadu Uniform Service Recruitment போர்ட்லேருந்து உங்களுக்கு தெரியும், 3644 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எதை படித்தா பாஸ் பண்ணுறது, எப்படி படித்தா பாஸ் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. எக்ஸாமினேஷனோட இதை பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா Tamil language eligibility test, main written examination, physical efficiency test, viva voce, special mark இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து 100 கொஸ்டின் வந்து 100 மார்க் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படுங்க. மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து 70 மார்க் அந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டையில் இருக்கவங்களுக்கு வந்து 85 மார்க் நடத்தப்படுங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டு வந்து ஓப்பன் கோட்டாவில் இருக்கவங்களுக்கு வந்து 15 மார்க்கும், டிபார்ட்மெண்ட் கோட்டாய்க்கு வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வைவா வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கோட்டாவில் இருக்கவங்களுக்கு வந்து 10 மார்க்கும், டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் 10 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் மார்க் வந்து ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டுக்குமே வந்து 5 5 மார்க் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 100 மார்க் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனோட இதை நம்ம பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனில் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்குங்க. தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னால் உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜுக்கான தகுதி தேர்வுங்க. 100 கொஸ்டின் 100 மார்க் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். 1 மணி நேரம் 40 நிமிடம் வந்து இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். அந்த 1 மணி நேரம் 40 நிமிடத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணியிருந்தாலும் மினிமம் 40% மார்க், அதாவது 40 மார்க் இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் பாஸ் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. 40 மார்க்கு கீழே எடுத்தால் என்னென்னு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 40 மார்க்குக்கு கீழே நீங்கள் எடுத்தீங்கன்னா அடுத்து நீங்கள் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து எழுதியிருப்பீங்க. பேப்பர் பார்ட் 2வில் வந்து மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே நீங்கள் ஃபெயிலுங்க. நீங்கள் இதில் 40 மார்க் எடுத்தால் மட்டும்தான் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணப்படும். மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனை வந்து பார்ட் ஏ, பார்ட் பி அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருப்பாங்க. பார்ட் ஏல வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்பாங்க. பார்ட் பி பார்த்தீங்கன்னா logical analysis, numerical analysis, psychology test, communication skills and information handling ability சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் ஏல வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜில் வந்து 80 கொஸ்டின் 40 மார்க் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து அரை மார்க் வச்சு ஆப்ஜெக்டிவ் டைப்பில் நடத்தப்படும். பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா 60 கொஸ்டின் 30 மார்க் அந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். அதுக்குமே வந்து மார்க் பார்த்தீங்கன்னா அரை மார்க் தான் அந்த எக்ஸாமினேஷன் வந்து கொடுக்கப்படும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் இருந்தால் பாஸ்னா 35%, அதாவது 70க்கு 25 மார்க் இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் பாஸு. அதுக்கு மேலே கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. பிசி, எம்பிசி இவங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களாம் வந்து கன்ஃபார்மாக 55 மார்க் இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அதனால் இருந்து நீங்கள் இன்னையிலேருந்தே படித்தா மட்டும்தான் அந்த எக்ஸாமினேஷன் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அடுத்தபடியாக physical measurement test, physical efficient test இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புனா சிலபஸ் வந்து என்னெல்லாம் படித்தா பாஸ் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.